ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் இருக்கின்றேன். இனி எதற்குமே உனக்கு பயம் கிடையாது. ஏனென்றால் உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை என் தங்கமே. மகிழ்வுடன் நீ வாழப்போகின்றாய். எப்படி அப்பா இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் நான் உனக்கு அந்த அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். விடியலை பார்க்க நீ தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகின்றேன். சந்தோஷமாக என்னை பின்தொடர்ந்து வா. அதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் உன்னை அழைப்பேன். நீ என்னை நோக்கி வர வேண்டும். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதிலிருந்து வலியால் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கு எல்லாம் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல நல்ல பலன்களோடு இன்று வந்திருக்கிறேன். இந்த விடியல் பொழுதில் உனக்கான நல்ல விஷயத்தை சொல்வதற்காகவே நான் அதிகாலை முதலே காத்திருந்தேன். இப்போது என் தங்கத்திற்காக நல்ல பதிலை கொண்டு வந்து உன் செவி சேர்த்து விட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் மனதில் அமைதியாகவும் நினைத்தவைகள் யாவும் நிறைவேறவும் சுபிட்சமாகவும் என்னுடைய அருள் வேண்டி நீ காத்திருந்தாயல்லவா? தினமும் விளக்கேற்றி நீ செய்யும் பிரார்த்தனைக்கு நிச்சயமான பதில் கிடைக்கும் என்று நீ காத்திருந்தாயல்லவா? அதற்கான பலன் இப்போது கிடைக்கப் போகிறது. நீ சந்தோஷ மலையில் நனையப் போகின்றாய். பல நாள் பிரச்சனை ஒரு நாள் தீரும் என்பது போல பல நாள் பிரார்த்தனை இன்று உனக்கு நிறைவேறப் போகிறது. உன்னுடைய பிரார்த்தனைக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. என்னுடைய அருள் கிடைக்க நீ எத்தனை நாட்கள் தவம் கிடந்தாய்? ஐஸ்வர்யம் நிலைத்திட என்னை நீ நினைத்து கொண்டே இருந்தாய் அல்லவா? அதற்கான முதல் முயற்சியெல்லாம் நீ செய்தாய் அல்லவா? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்ற நாள் வெகு தூரம் இல்லை என் கண்மணி. கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலம் கட்டம் இது. நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி உன்னுடைய மனதை ஒருமைப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டே இரு. வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மனதை மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினைகளை எல்லாவற்றையுமே குறைத்துக்கொள். நீ கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் நீ தவற விட்டு விடாதே. இனிமேல் உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உன் வருமானத்திற்காக உன்னை தேடி வரும். அந்த வாய்ப்புகளையெல்லாம் நீ தவற விட்டு விடாதே. ஏதோ ஒரு வகையில் உனக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். உன் பண தேவைகள் எல்லாமே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இந்த செய்தியை கேட்டுவிடு.